தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தியாகி இமானுவேல் சேகரன் குருபூஜை 6000 போலீஸ் குவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். தியாகி இமானுவேல் சேகரன் குருபூஜை நாளைய தினம் பரமக்குடியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் சிறப்பாக அனுசரிக்க உள்ளார்கள். ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்காக உயிர் துறந்த ஒரு உத்தமருடைய குரு பூஜை நாளைய தினம் அனுசரிக்கப்படுகிறது. தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள், சமுதாய தலைவர்கள் பலர் வந்து அஞ்சலி செலுத்த உள்ளனர். தமிழகத்தில் 6000 போலீசார் அங்கு அனுப்பப்பட்டுள்ளனர். காவல்துறையை சார்ந்தவர்கள் 6000 பேர் பரமக்குடி நகரில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்களுடைய சொந்த ஊரிலிருந்து பரமக்குடிக்கு வந்து செல்லும் பொழுது காவல்துறை ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. ஆகவே கட்டுப்பாடுகளை கவனமாக பின்பற்றவும், சொந்த வாகனங்களில் வரவும். வாகனங்களில் வரும்பொழுது வாகனங்களில் குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேல் யாரும் அதிகமாக இருக்காதீர்கள். வாகனங்களில் தொங்கிக் கொண்டு வர வேண்டாம். வாகனங்கள் மேல் அமர்ந்து வர வேண்டாம். மேலும் வாகனங்களில் வரும்பொழுது ஆயுதங்கள் எதுவும் கொண்டு வர வேண்டாம். ஏனென்று சொன்னால் நீங்கள் குசு போட்டால் கூட குண்டு வெடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி காவல்துறை கைது பண்ணும். ஏன்னா காவல்துறையை சார்ந்தவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் மீது எப்படா ஒரு பழி கிடைக்கும், அவங்கள வழக்கு பதிவு செய்யணும், உள்ள தள்ளணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா ஆள்றது வந்து திமுக அரசாங்கம். அதனால் திமுக அரசாங்கம் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எதிராகத்தான் இருக்குது. ஆகையால் தேவேந்திர குல வேளாளர்கள் குரு பூஜைக்கு வரும் பொழுது பாதுகாப்பாக கவனத்தோடு வரவும். வரும்பொழுது எந்த அலப்பறையும் செய்ய வேண்டாம். அமைதியாக சென்று அமைதியாக திரும்பும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் கவனத்தோடு இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா வழி நெடுக மாற்று சமுதாயத்தை சார்ந்தவங்க தாக்குதல் நடத்துவதற்கு கண்டிப்பாக தயாராக இருப்பாங்க. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. எந்த அலப்பறையும் பண்ணாதீங்க. அமைதியாக போயிட்டு அமைதியாக வாங்க, அஞ்சலி செலுத்துங்க. ஏன்னா நீங்கள் சின்ன ஒரு பிரச்சனை பண்ணால் கூட அதை காரணமாக வச்சு காவல்துறை வந்து தடியடி பண்ணும் காவல்துறை. ஏன்னா ஜெயலலிதா காலத்தில் அப்படி தான் நடந்துச்சு. இமானுவேல் குருபூஜைக்கு காவல்துறையை விட்டு லத்தி சார்ஜ் பண்ணாங்க. அன்றைக்கி இமானுவேல் சேகரன் குரு பூஜையை நடத்த விடாதபடி பண்ணாங்க. ரொம்ப அட்டகாசம் பண்ணாங்க. அதனால் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல், அசம்பாவிதம் எதுவும் நடக்காமல் அமைதியாக போயிட்டு வாங்க. 6000 போலீஸ் என்ன 60,000 போலீஸ் கூட குமிக்கிட்டோம், ஒன்றும் கவலையே கிடையாது. நீங்கள் பாதுகாப்பாக, கவனமாக, எச்சரிக்கையாக சென்று வரவும்.